இன்னைக்கு Appa's Cookingல நம்ம ஒரு ஸ்பெஷலான ரெசிபி பார்க்க போகிறோம். இது எங்கள் அப்பாவோட ஸ்பெஷலான paruppu usili. இது ஏன் நான் ஸ்பெஷல்னு சொல்கிறேன்னா, இதில் பீன்ஸ் எவ்வளோ இருக்கோ அதோட அதிகமாக paruppu usili இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாம். பீன்ஸ் ஒரு கப்பு நல்லா ஃபைனாக கட் பண்ணினது, ரொம்ப பெருசாக கட் பண்ணால் இதுக்கு நல்லா இருக்காது. துவரம் பருப்பு ஒரு கப்பு. எந்த கப்பால் நீங்கள் பீன்ஸ் அளந்து வச்சிங்களோ அதே கப்பால் நீங்கள் துவரம் பருப்பும் கடலை பருப்பும் அளந்துக்கலாம். துவரம் பருப்பு ஒரு கப்பு, கடலை பருப்பு 1/4 கப்பு, காஞ்ச மிளகா 2, கடுகு அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், பெருங்காயம் ஒரு பிஞ்ச், மஞ்சள் பொடி ஒரு டீஸ்பூன், மிளகா பொடி ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி, கருவேப்பிலை, உப்பு, எண்ணெய் இதெல்லாம் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. பீன்ஸ் இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறமா நம்ம பருப்பு உசிலிக்கு எடுத்து வச்ச பருப்பை ஒரு மணி நேரம் அது குறைஞ்சபட்சம் ஊற வைக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு மணி நேரம் ஊறின துவரம் பருப்பு ப்ளஸ் கடலை பருப்பு இதை வந்து நான் மிக்சியில் எடுத்துக்குவேன். இந்த பருப்புக்கு தேவையான உப்பு, 2 காஞ்ச மிளகா, அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து எந்த தண்ணியும் இல்லாமல் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக வேணாம். அப்படி கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டதுக்கு அப்புறமா அதை ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா அதில் வந்து ஹோல்ஸ்லாம் போட்டு அதை வந்து ஒரு இட்லி பானையில் வச்சு நீங்கள் வந்து இட்லி வேக வைக்கிற மாதிரி ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் ஆவியில் வச்சு எடுத்துருங்க. ஸோ குக் ஆகிடும். ஸோ இதே மிக்சரை நீங்கள் எண்ணெயிலையும் வந்து குக் பண்ணலாம். ஆனால் அதில் நிறைய எண்ணெய் செலவாகும். உங்களுக்கு ஹெல்த்தியாக வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி குக் பண்ணலாம். ஸோ இப்போ நான் இட்லி பானையில் வச்சு 10 நிமிஷம் எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்க்ரேப் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் கையால் ஊற்று விடலாம். கொஞ்சம் ஈஸியாக அப்படின்னு பண்ணணும்னு பார்த்தா அதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு மிக்சியில் போட்டு ஒரு 2 தடவை ட்ருன்னீங்கன்னா அது ஆக்சுவலாக ஈஸியாக நல்லா உதிர்ந்து க்ளீனாக வந்துடும். இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து மஞ்சள் பொடி நாங்களே வாங்கி அரைக்கிறதுனால கலரும் நல்லா பிரைட்டாக வந்திருக்கு. ஸோ இப்போ paruppu usili நமக்கு ரெடி. இப்போ நெக்ஸ்ட் நம்ம பீன்ஸை வேக வச்சு இதை சேர்த்தா நம்மளோட paruppu usili ரெடி ஆகிடும். ஸோ எண்ணெய் சுட்டதும் கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம், அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பீன்ஸு, அதுக்கு தேவையான மஞ்சள் பொடி, அதுக்கு தேவையான மிளகா பொடி, அப்புறமா உப்பு, இது எல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சம் வதக்கி தண்ணி விட்டு வேக விடுங்க. பீன்ஸ் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க உசிலியை இது கூட சேர்த்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் தண்ணி இருந்தால் பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. ஸோ எல்லா உசிலியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டால் கொஞ்சம் டேஸ்ட் பெட்டராக இருக்கும். ஏன்னா பருப்பு கொஞ்சம் ஃப்ரை ஆகும். ஸோ நம்ம தண்ணியை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணியிருக்கு, அதனால அதெல்லாம் ட்ரை ஆகுற வரைக்கும் இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் அப்படியே வச்சு வதக்கிக்கிட்டுருங்க. ஒரு 2 மினிட்ஸில் இது ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா usili தனித்தனியாக உதிரியாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இது மேலே கொரியாண்டர் போட்டு ரெடி பண்ணலாம். ஸோ இது எங்கள் அப்பாவோட beans paruppu usili இன்னைக்கு. ஸோ thank you for வாட்சிங். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஹரே கிருஷ்ணா.